ஆமா.
That is my better up.
அட உழுது போட்டேன் மைத்த புடுங்கி
ஆள உழுது போட்டே ஆட்டுரமும் நல்லா போட்டே.
அல உழுதும் போட்டேன் ஆத்துரமும் நல்லா போட்டேன். களத்துல பருவ மழை பெய்யவும் இல்ல, காலத்துல பருவ மழை பெய்யவும் இல்ல. பட்ட கடனை கட்ட உன்னே கால் மிஞ்சவும் இல்ல, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்ல. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி
ஒண்ணு கொண்டு கடலை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி
வட்டி பணம் கட்டும் முன்னே நல்ல விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நல்ல விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் திருச்சி வட்டி கடையில.
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் திருச்சி வட்டி கடையில. ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு, என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லட்சம் தந்து
அரசாங்க லோடு வாங்க அஞ்சு நூறு லட்சம் தந்து.
ஆறேழு மாதம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. ஆறேழு மாதம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட பதினெட்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க. தந்தாங்க, அதுல கூட பதினெட்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க. கலகலன்னு விளையாண்டாங்க. இப்ப நம்ம கருதறுத்துட்டு படத்தை கிடக்கிற மாதிரி கிடக்குது. யாரு பார்த்தா உள்ளையோ ஐயா ஜேசிபி இருக்காயா? இருந்தா இதை வந்து அப்படியே இங்கிருந்தே டோசர் பண்ணிட்டு அதுகளையும் சேர்த்தாங்க தள்ளிருங்க. இந்த பொம்பளை எல்லாம் தாய் சாணியோட போங்க தாய்.
கொஞ்சம் லேசா பிறண்டு வரத்துக்குங்க தாய் கொஞ்சம். ஏன்னா ஒரே பக்கம் படுத்தா கரையா முச்சிடும். அங்கிட்டு ஒரு அக்கா வீம்புக்குன்னே சிரிக்கிறீ என்ன? நைட்டு ஒரு மணிக்கு சிரி, உன் வீட்டு
ஐயா உருட்டுக்கிட்டு சிரிக்கிறாங்களே.
ஒரு மணிக்கு எந்திரிச்சு சிரி, உன் புருஷன் பின்னங்கால் பிடதல் அடிக்க ஓடட்டும். கதைக்கு வரேன்.
ஆஹா,
என்ன கூட்டம் இருந்தாலும் இல்லாட்டாலும் நாங்கள் உங்கள் ஊருக்காக திங்காம போக மாட்டோம்யா. ஏன்னா வரும்போதே சூடத்தை அமர்த்தி சத்தியம் பண்ணிட்டு தான் வருவோம்.
பட் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சூடத்துல சத்தியம் பண்ணேன்.
எங்க அப்பா
சொல்லுனே, அப்பாவுக்கு என்னாச்சு? நல்லா இருக்காருல்ல? சௌரியம் தானே?
வர வர நம்பிராஜன் குடும்பம் ரொம்ப நக்கல் பண்றீங்கள என்னடா? எங்க அப்பா என்ன சாதாரண ஆளா?
யாருண்ணே உங்க அப்பா பெரிய கோடீஸ்வரரா?
இந்த உலகத்திலேயே கொஞ்சம் கொஞ்சம் போனா உனக்கு சொத்து எவ்வளோ இருக்கும்?
எனக்கு என்னண்ணே ஒரே ஒரு ஓட்டு வீடு தானே இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லைண்ணே.
ஒரு அஞ்சு லட்சம் வச்சிருப்பியா? இந்த உலகத்திலேயே பதிமூணு தடவை இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து தப்பிச்ச பெரிய கோடீஸ்வரன் குடும்பம் யாருன்னா நான் தான்.
ம் என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? பெரிய கோடீஸ்வரனா வீட்டில் இருக்க வேண்டியதானே, தங்கத்தட்டு சாப்பிட்டுக்கிட்டு.
எவ்வளவு பெரிய கேலியை கட்டிட்டு புளியமுத்து பிறக்கிற மாதிரி உட்காந்துருக்கேன் பாரு.
அந்த அக்கா உருண்டு உருண்டு சிரிச்சேனே, அக்கல் பண்ணுதுன்னு
ஏக்கா எந்திரிச்சு சிரிச்சுட்டு படுத்தாய், நான் வளர்த்த சீதை எந்திரி, சுச்சு சுச்சு எந்திரிங்க, சிரிச்சுட்டு படுப்பீங்களா? இந்த பாயை சுட்டிச்சு வாரு, திரும்பி பார்க்காம போத்தாய். ஆமா, இந்த பின்னாடி வருது அந்த குட்டியை கூட்டிட்டு போ. அவன் பாரு எத்த தண்டி போறிய சுட்டிட்டு போறேன். மிஸ்டர் லகுடு என்ன இப்படி சிரிக்கிறிய?
எந்திரிச்சிட்டாங்கண்ணே.
எங்க அப்பா பேரு
சொல்லுண்ணே சொல்லுண்ணே. அப்பா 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 பேரு
நம்பிராஜன்.
நம்பிராஜன் தானே. இப்ப அதுக்கு என்ன
கடல் என்ன
நம்பிராஜன் பில்டப் எல்லாம் கொடுக்குற ஒண்ணுமே இல்லையண்ணே.
மொத்தத்துல வீட்டுல ஒண்ணுமே இல்லடா.
அழுகாம சொல்லுண்ணே.
இருந்ததே ஏழு குடிசை.
ம்
அதுல எங்க அப்பா ரோட்ல குடிச்சிட்டு போனவனை போய் நோத்தான்னு சொன்னாராம்.
ஆஹா.
செய்தி வீடியோ குடிச்சு கூரையில போட்டு போயிட்டேன்.
ம்
மூணு குடிசை எரிஞ்சு சாம்பலா போச்சு. இப்ப எங்க அப்பாவே மவுண்ட் ரோட்ல படுத்து கிடக்காரு.
அப்ப குடிசைக்கு என்னண்ணே பண்ணுவிய?
மயத்தை புடுங்குவேன். ஆனா எங்க அப்பா மாதிரி
ம்
என்னை பத்து மாசம் சுமந்து ஈயரம்பு கடிக்காம என்னை ஊட்டி வளர்த்த எங்க ஆத்தா
சொல்றான் கோத்தா.
பெத்திக்காரன் மெட்ராஸா இருப்பானோ?
எஸ்,
ப்ரோ எந்த ஏரியா மெட்ராஸ்ல?
குவாம்பேட்டை.
நான் குறம்பேட்டை, அவன் நண்டார்பேட்டை. உள்ள ஒருத்தன் கிடக்காண்டா தேனாம்பேட்டை. சுடுகா மருதமணி அண்ணனுக்கு
என்னடாச்சு?
முடிஞ்ச வர வந்து ரோபாவா நடிச்சு உள்ள ரோபாவே கிடக்க வயிற்றால போயிட்டு இப்படி படுத்திருக்கானடா. அது இப்படி படுத்துட்டேன், நீட்டி நிமிர்ந்துட்டேன். ஏழு ஆம்பளை குழந்தை எங்க அப்பாவுக்கு எங்க ஆத்தாவுக்கு.
வேற வேலையே இல்லை உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு. ஏழு பிள்ளைய பெக்கிறதே வேலை. வதக்கு வதக்குன்னு பெத்திருக்கான் பாரு வக்காளி.
இல்ல புச்சுக்கு புச்சுக்குன்னு பார்த்தேன். ஆனா எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு
மறுபடியும் வேற முயற்சி பண்ணாலும்
அதே ஊர்ச்சரம் சிரிக்காம நீ ஏன்டா சிரிக்கிற? போடா
எனக்கு சிரிப்பு வருது.
குண்டு மண்டை. ஏழாவது ஒரு பெண் குழந்தை வேணும்னு எர்ணாகுளம் சோசியர் வீராசாமி சொல்லியிருக்கார்.
என்னன்னு சொன்னாரு?
நம்பிராஜன், உங்களுக்கு ஏழு ஆண் வாரிசு இருக்கு.
சரி.
ஏழாம் இடத்துல சுக்கிரனும் எட்டாம் இடத்துல ராகுவும் இடம் பெயர்றாங்க. அப்படி ஏழு குழந்தை ஆம்பளை பிள்ளையா இருந்தா உங்களை ஆடி மூணாம் தேதிக்குள்ள அடிச்சிருன்னு சொல்லியிருக்கேன்.
ஆஹா.
ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாத்தே உங்க உசுறு தப்புன்னு சொன்னதுனால எங்க அப்பா எங்க அம்மா நங்கே மோகினிய
ம் போய் நோண்டுனாரா?
ஏண்டா அது என்ன பழங்கிழங்கா? எங்க ஆத்தா அடமலையில சடைய முடிஞ்சு படுத்து கிடந்த பொம்பளை எங்க அப்பா குளிர் தாங்காம பொம்பளை பிள்ளைய ரெடி பண்ணணும்னு போய் எங்க ஆத்தாவை கட்டவரல புடிச்சு உரி இருக்கேன். அப்படி கிடையாது, மொக்கு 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 மொக்கு.
ஆஹா.
எங்க ஆத்தா வேறு மோகினி இல்ல
ஏ மோகினினா சுடுகாட்டில் இருந்தாங்களானே.
இல்ல கொடை வடிச்சு நீர்மலை எடுத்துச்சு. மோக்கு மோக்குன்னு உரி இருக்கேன்.
சரிண்ணே.
அப்ப எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, ஏழு உள்ள வந்து கருப்பை போய் சுரியும் கிடக்கு, இனிமேலும் நான் பலூன் பை கூட வைக்க முடியாது, வெளியே போறியா?
ம்
எங்க அப்பாவை கேட்டிருக்கு, வெளியே போறியா?
ம்
உலக்கி எடுத்துட்டு இப்படி சுத்திக்கிட்டு ஒரு வெதர்ல அடிக்கவான்.
ஆஹா.
ஆனா எங்க அப்பன் சுதாரிச்ச வீரன், ஒரு சொல்லு வாசைய எங்க அப்பன் உலக்க
ம் சரிண்ணே. ம்
உலக்க உம்மா இங்க இருந்தா தானடி என்னை அடிப்ப அப்படின்னு எங்க அப்பா அந்த உலக்கைய சத்து குறைபாடு எங்க அப்பாவுக்கு.
ம் சரிண்ணே. ஆஹா.
ஒன்னும் உலக்கையே அப்படி சோல்டர்ல தோள்பட்டையில வச்சு இப்படி ஓடி இருக்கணும்,
ஆமா, ஆறு பிள்ளைய பார்த்தா சத்து குறைபாடு ஏற்படும் தானே.
இல்லைன்னா உலக்கையை இப்படி இழுத்துட்டு ஓடி இருக்கணும்.
ஆமாண்ணே.
எங்க அப்பா என்ன பண்ணிட்டேன் சுதாரிச்சு உலக்கைய இப்படி பிடிச்சுக்கிட்டே இப்படி ஓடி இருக்கேன்.
ம் சரி. ஆ
எதிர்த்த வீட்டுக்காரன் வீடு கட்டுறதுக்கு வானம் தோண்டி போட்டதை எங்க அப்பா பார்க்கல.
சரி, என்னடாச்சு?
வானம் தோண்டி போட்டிருக்கியா? எங்க அப்பா உலக்க எப்படி?
போச்சா? அல்ல அப்பாவுக்கு கொட்டை போச்சா? என்ன அப்பாவுக்கு ஆயில் மட்டும் தான் புளியால?
நேற்று தான் டாக்டர் வந்து களம்பு போட்டு போனார். இப்ப எங்க அப்பா தூங்கும் போது கூட
ஃபேனுக்குன்னு போட்டு விட்டியால? எரிச்சல் இருக்கு.
நேற்று கொசு கடிக்குன்னு சொன்னாரு.
கொசுவத்தி உள்ள பத்த வச்சுட்டியா? நீ தெரிச்சாலும் செய்வானே.
போடா போடா கேவலப்பட. ஐயா இதுல முந்நூறு ரூபாய்க்கு பிள்ளை கிடக்குமாய்யா? நல்ல பிள்ளை ஒரு முந்நூறுவாய்க்கு முந்நூத்தி எழுபது ரூபா தரேன். அந்த அந்த பையன் என் காதலி வந்து விட்டால் நாங்க காவலுக்கு போகணும். ஏன்னா ஏற்கனவே நாரதர் மூளையில சாத்தி வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கேன். அந்த ஆளுதான் இப்படியே திருச்சியில பஸ்ஸு கிடைக்காம திருவாங்க ஒரு மதுரைக்கு. ஏதோ கிரையாந்து இந்த ஊரை ஏமாத்துறது நம்ம நார
அந்த அக்கா இன்னும் உருட்டு உருட்டு சிரிக்குதுல, யாருக்கு தெரியல.
ஏக்கா உள்ள வந்து ஒரு பாட்டில் குளுக்கோஸ் ஏத்திட்டு போவா. நரசு உள்ள இருக்காக்கா. கண்ணே ஏன் நந்தவனத்துல கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாக தெம்மாக பாடணுமே வாடி, அழகு ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சம் விளையாட. ஒளிப்பானுக்கு என்னடா?
மாமா எப்பயுமே கூட ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டே தெரிவிங்க. இன்னைக்கு அந்த பிள்ளை இல்லை.
அது பிரசவத்துக்கு போயிருக்கு, பிள்ளை தலை சுத்தி பறந்துருச்சு. ஐயோ வாவே, அவ்வளோதான், நான் ரெண்டு மணி நேரம் தான் இருக்கு.
அண்ணே, அப்பாவுக்கு உலக்கையில அடிச்சு குழந்தை பிறந்துருச்சா?
எருமை என் ஓப்படியாவுக்கு பேசாம இரு.
எங்க அப்பாவுக்கு எப்படா பிறக்கும்? அவருக்கு வீங்கி கிடக்கிறா.
என்னதுங்க?
இது தூக்குண்டு. அதெல்லாம் தெரியாம நீ செனையானே சரி பிரச்சனையானே.
டூ குண்டு டூ குண்டு
நம்ம காட்டுக்கு போ.
அழகா இருக்கேன் ஆளு.
டேய் நாடக மேடையில பேக்கிறியாடா? என்ன இவன்
நீ உள்ள வந்து பாரு என்னென்ன இருக்குன்னு.
என் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு நம்ம ஈறுவலி வைக்க போகணும், சரி காவல் வைக்க போகணும்.
அம்மா கூப்பிடம்மா, ஈர்பேன் விற்க போகணுமா
நீங்க சாப்பிடு, நீங்க சாப்பிடு, கொண்டாடு.
எனக்கு?
தங்கச்சியை கூப்பிடுறேன்.
அம்மா
டவுசர்ல தீய வச்சாலும் பிடிக்காது. பாப்பா போய் அறப்பா.
என்னடா சட்டையெல்லாம்?
ஏதாவது போவோமாவா? மணி ரெண்டு மணி தானே ஆகுது.
போவோமா ஊர்கோலம்,
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் போடும் பொன்னை யாரும் பாடும் காலம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம். அரவண கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பள்ளியிலும் வெட்ட வெளி வெயிலும் உள்ள சுகமரண்மன கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்வது குடிசைய விரும்புமா? சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் காத்து வந்து அடிக்குமா கிடைக்குமா? பழகி போட உன் வீடு வழியில பள்ளம் மேடு வரப்பு மீதும் வயலோடு பறந்து போவேன் பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே. போவோமா கொட்டுகிற அருவைக்கு மெட்டு கட்டு குருவைக்கு மடடடா அதிசயம். கற்பனைக்கு மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம். ரத்தினங்கள் ஜொலிக்குது முத்துமணி ஜொலிக்குது நடந்திடும் நதியிலே உச்சத்துல சுழலுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒன்னும் புரியல. கவிதை பாடும் காவேரி நதியில் கேட்டு நானும் அழகனூறு போட்டாலும் அடங்கிடாமல் போதும் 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 உன் பாட்டு
புறப்பட போறேன் நிப்பாட்டு,
அண்ணே போதும் போதும் உன் பாட்டு.
நான் புறப்பட போறேன் போட்டா போட போறேன் நீ போட்டா.
அண்ணே வணக்கம். அண்ணே மங்கள
நூறு வயசுக்கு நல்லா இருக்கு, தொண்ணூத்தி ஏழு சில்லறைக்கு நல்லா இருக்கு.
ரெண்டு பேரும் ஏதாவது ஒரே சொல்ற வேலையா வச்சிருக்கிறோம். சரி, என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
என்ன சரியா?
நம்ம அப்பா கண்ணன் கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
எங்க
காட்டுக்கு இதே காட்டு.
எந்த காட்டுக்கு?
மைக்கே அடிக்குது உன் பல்லு.
ஏறு அண்ணே வேணாண்ணே, என்னை தேவையில்லாம உங்களுக்காத. நான் பாட்டுக்கு இருந்தா என்னை என்னை வாட்டுக்கு விட்டுருங்க. அப்புறம் வீணாவ அம்பளுத்துக்கிட்டு அப்புறம் என்னை பொல்லாம சொல்லக்கூடாது. என்னை நான் சொல்லிவிட்டேன். காவலுக்கு போயிருக்கீங்களா நீங்க?
போயிருக்கேன்.
எந்த காட்டுக்கு?
வீரப்ப அசிஸ்டன்ட்.
நீ என்ன திணைக்காட்டுக்கு காவலுக்கு வந்த மாதிரியா இருக்க?
என்ன?
அரிச்சந்த சுடுகாட்டுக்கு போன மாதிரி இல்ல நீ இருக்கிற. மீசைய பத்தியில மீசை இப்படி வளர்ந்ததானே இப்படி போகணும்.
அம்மா, என் புருஷன் அப்படிலாம் பேசாதீங்க, கோவம் வந்துடும்.
யார் என்னடி
நீங்க வாங்க ராசா, நம்ம போவோம்.
என்ன என்ன
சரி
புருஷன்
எங்க அண்ணே அது?
சரி, நானாவது என்ன சொன்னேன், அரிச்சந்திர சுடுகாட்டுக்கு போன மாதிரி இவ வாரு பரசம் போட்டு மாப்பிள்ளை பிடிக்காம ஓடியாந்த மாதிரி வந்திருக்கா.
அண்ணே
இப்ப நீ நீ வள்ளி மாதிரி வந்திருக்க, நம்ம மகமாய் தீச்சட்டி இருக்கிற மாதிரி வந்திருக்க.
அண்ணே ஏனே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இரு.
இரு.
இப்ப இரு அண்ணே, இப்ப என்ன நகைச்சுவை பண்ணி புட்டாங்கன்னு நீங்க சிரிக்கிறீங்க?
ஆமா, நீ பெரிய கேபி சுந்தரமா
இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
தீச்சட்டி
பேத்தி.
அந்த பயம் இருக்கட்டும்.
மேற்கு சீமையில
பாட்டை விட்டுட்டானே
அம்மா
நடிக்கிறதுல
சிரிப்புல வரல.
அந்த அக்கா இருக்காரா? அந்த அக்கா இருக்கா?
நீ எதுக்குதான் அப்படி பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டே இருக்க? ஊர்ல உள்ளவங்க செவனே இருக்கா, உனக்கே அப்படி
நானா அந்த அக்காவை? அக்கா
எங்க
எங்க உங்க அக்கா?
அப்படி கூப்பிட விடுறனே ஜக்கா.
தம்பி.
பிச்சைக்கா
சரி எல்லாம் சேர ஏன் பயப்படுற?
அதிர்ச்சி.
சீ ஓடிடுச்சு.
என்ன ரொமான்ஸ் பண்றீங்க?
அண்ணே அது உங்களுக்கு தெரியாது, நீங்க பார்த்தது இல்லையா?
வீடியோ அப்புறமேல காமிக்கிறேன்.
எந்த வீடியோ?
அண்ணே அண்ணே ராதா அண்ணே, அண்ணே தங்கச்சிக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சிருச்சாண்ணே?
அத்தி மைக்கு வாங்கிட்டு
என்னது
ஏய்
பாஸ், நான் எதுக்குதான் பாஸ் இருக்கேன் எனக்கு
இல்லப்பா.
ஏய் நீங்க என்ன வசனம் என்ன வசனம் விடாம
என்ன?
தம்பி,
பேசுற?
எங்க நடந்துச்சு?
நீ கேட்டது உண்மைதான். உன் தங்கச்சிக்கு எனக்கும் ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சான்னு அண்ணன்
எங்க நடந்துச்சு?
அப்புறம் நான் எதுக்குதான் வந்திருக்கேன்?
கேட்டாரு. போதுமான வெளிச்சம் இல்லாத காரணத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
ஆளு ஆளு தெரியாமல்
ஏய் இரு.
அந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடந்துச்சா?
ஏய் ஏய் அந்த பையனே கேட்க தெரியாம கேக்குறா, நீங்க என்ன பேர் தெரியாம பேசிக்கிட்டீங்க?
ஏன்டா இதெல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டா?
உருவத்தை பார்த்தா தெரியல.
உங்களுக்கு அந்த பிள்ளைக்கு நடந்துச்சாங்க கேட்கறதுக்கு அண்ணே உங்களுக்கு உங்க தங்கச்சிக்கு தெரியாம தான் தெரிகிறது.
ஏன் இங்க படுக்கிற ஜன்னல்ல
உங்க தங்கச்சி இல்லப்பா, இது அவன் தங்கச்சி.
எங்க வச்சிய? ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, ஃப்ரிட்ஜுக்குள்ள
எங்க வச்சிய?
அதத்தான் சொல்றாங்க.
இருக்கு.
இந்த டான்ஸுக்காரி ஒட்டு மதுருக்கு ஒரு அளவு இல்லையா?
உங்க தங்கச்சியை பாத்தீங்களா?
ஏய் வாய மூடிட்டு முதல்ல எல்லாரும் அண்ணே நாடகத்தை நடத்த விடு.
அது
நீ படுத்த படுத்தா.
இவ இங்க நிக்கிறா.
என்ன சாக்கடை அடிக்கிறாங்க?
ஆமா வாய்ப்பு கிடைக்கல பயன்படுத்திக்க வேண்டியதா.
ஆமா,
சேராம சேர்ந்துருக்கோம் எல்லாரும்.
கூடாம கூட போதும்.
ஏய் எல்லாரும் எல்லாம் இதே எண்ணத்துல திரிகிறீங்க, தத்திர பிடிச்சவங்களா? இங்க வாங்க, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நான் இருக்கிற வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு அது மாதிரி என்ன வரவே கூடாது.
சரி சரி, மூட கலப்பாதீங்க, பேசாம இரு. அப்ப இருக்கவே கூடாது. வா.
அப்ப இருக்கு.
இங்க வா. அந்த பிள்ளை கையை அந்த பிள்ளை கையை எடுக்க சொல்லு.
நான் அப்படிதான் கை நான் அப்படிதான் பிடிச்சிருப்பேன்.
கையை விடுனே.
கையை விட மாட்டேன்.
எதிர்த்து எதிர்த்து பேசாத, அண்ணன் அடிச்சு விடுவேன்.
நானா நானா கைய விடு.
என்னது
நான் சொல்றது
சோறு திங்கிற கைடா.
இங்க நான் சொல்றதை கேட்கிறியா இல்லையா இப்ப அப்படின்னு எனக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் இந்த பிள்ளைய திரும்பி கூட பார்க்க கூடாது.
கேட்க
உனக்கு எவ்வளவு தைரியம்?
திரும்பி பார்க்காத பண்ணது எல்லாம் செய்யறாங்க.
கையெடு.
நான் திரும்பி பார்க்கல, நீ முன்னாடி வந்து என்னைய பார்.
நான் கேட்கிறேன், தங்கச்சி நான் இருக்கேன், அந்த பிள்ளை இப்படி பண்ணலாமா நீங்க?
ஆமாமா, என்ன பண்ணாதீங்க, உங்க தங்கச்சியை பண்ணுங்க.
ஆனா ரெண்டு பேரும் சிமெண்ட் மூடையும் ஒரே மாதிரி.
அடே சொல்ல உடனே தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தானே அண்ணன் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமா,
எந்த ஊர்லயா தங்கச்சி இருக்கும்போது அண்ணன் கல்யாணம் பண்ணுவானா?
அதுக்கு முன்னாடி எல்லா
அப்படி கல்யாணம் பண்ணா அறிவு கட்டவன் அர்த்தம். நீ அறிவாளி தானே?
கல்யாணம் அம்மா
எனக்கு மாப்பிள்ளை வர்ற வரைக்கும் நீ காத்துரு. என்னடி
கல்யாணம் பண்ணதானே பண்ணக்கூடாது. இல்ல இந்த மாதிரி தொட்டு கூட தொட்டு கூட பேசக்கூடாதான்னு கேட்டேன்.
ஆம்பளையே செவனே இருக்க பொம்பளை நீ இப்படி பேசு தொடவே கூடாது.
பார்த்தா நான் எவ்வளவு க கண்ணியமா இருக்கேன்.
அண்ணே அந்த பிள்ளை தான் உன்னை தொடுது, நீ தூரமா போகல, நீ இங்கிட்டு வாண்ணே. கொஞ்சம் தொலைவுல போய் நில்லு. எதை சொன்னாலும் குத்தமா போ. என்னங்கடி இப்படி இருக்கிறீங்க? இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படின்னு இருக்கு?
எனக்கு லேசா எரிச்சலா இருக்கு.
சரி அப்படி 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 வாடா தங்கம், ஏன்டா அப்படி இருக்க?
எனக்கு பொசு பொசுன்னு
கிரீம் போட்டா சரியா?
நான் இடத்தை வர்ணிக்க போறேன். மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் மரங்கத்தி பறவைகள் டக் டக் என்று ஓசையிடுவதும்.
எங்க
கிருச்சி
எவ்வளவு அழகா இருக்கு, கேட்கறதுக்கு எவ்வளவு ரம்மியமா இருக்கு. அவள்
கிருச்சி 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 கிருச்சி.
போட்டோ எடுக்கிறாங்களா? போட்டோவில நெருப்பு வச்சு கொடுத்தா இங்க வா, நல்லா போட்டோ எடுக்கிறீங்க. இடத்த நான் வர்ணிக்கிறேன்.
ஆமா,
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தொடாமதே ஆடணும். நான் வந்தேன்னா அந்த பிள்ளை பக்கத்துலயே நீ போக கூடாது, இந்த பிள்ளை பக்கத்துல போகக்கூடாது.
இப்ப யார் மேல தொடாம போவ?
அப்ப உடனே தொடவா?
எந்த அண்ணன் வந்தாலும் பொம்பளை பிள்ளை பக்கத்துல நிக்க கூடாது. தள்ளி தள்ளிங்க.
அல்லையம்மா, நீங்க கல்லாட்டம் ஆடுறிய தப்பு.
என்னது
அவங்க தொட்டா தான் நான் வாசிப்பேன், வாசிக்க மாட்டேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
இது என்னடா புது வியாபாரம்?
உன் பொட்டியை வேணா எடுத்து போப்பா புதுக்கோட்டைக்கு.
ஏன்னா இந்த மாத்திரை போடலை இன்னைக்கு. இந்த மூணு மூணு மாத்திரை ஒண்ணு போடுறேன்.
என்ன மாத்திரம்
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலி பரிசு. துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. தனிமலர்கள் வாடும் பஞ்சனையில் வீச, தனிமையில் தழுவ வரும் நேரம் வெட்கப்பட்டு வீழும் விழிகள் தடுமாறும், வெட்கப்பட்டு வீழும் விழிகள் தடுமாறும். வெட்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் போல் துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
பையத்து கொள்ளுவேன், கைதட்டு தள்ளுவேன், ஊமன் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்வேன். காதலுள்ள காதலிக்கு இருப்பான்,
இருப்பான்.
காதலுள்ள காதலிக்கு இருப்பான். கள்ளமில்லை தோழி உள்ளதை தான் சொன்னான். துள்ளி துள்ளி விளையாட மனசு தோழி மணமாலை காதலி பரிசு துள்ளி துள்ளி விளையாட.
இந்த பாட்டுக்கு நாலு பாட்டுக்கு ஆடினா எனக்கு இப்படியே வந்துருமாடா. ஏத்தா கொஞ்சம் மெதுவா பாடுத்தா, நீ வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாதிரி போற.
டங் டங்
புடிச்சு இழுத்துக்குச்சு வேற ஒண்ணு.
சங் சங் சங்.
சில் டங் டங்.
அம்மா என்னது? பூச்சுலு பூச்சுலு.
நம்மளே சிரிக்க வச்சிடல.
நீங்க எவ்வளவு வேகமா ஆடுவீங்கன்னு பாக்கிறதுக்காக பாட்டு. ஆனா அந்த பாட்டுக்கு எப்படி ஆடுன,
மூஞ்சுரு
உங்க என்ன ஸ்கிப்பிங் தான் வந்தது.
எப்படி ஆடுன? துள்ளி துள்ளி விளையாட ஒரு தடவை துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிது மனசு தோழி மனமாலை காத்து.
மூஞ்சுரு.
ஐயோ அண்ணே ராதாலே
உள்ள இருடா சோன.
Oh my God!
வேற எறும்பு.
பறவையெல்லாம் வந்துருச்சு. ஒரே விரட்டு.
ஆமாத்தா
இனிமே இந்த பாட்டை பாடலனே, உனக்கு உடம்பு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேனே. பறவையெல்லாம் வந்துருச்சு, ஒரே விரட்ட வாட்டம். ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம்
அருளாலும் அருளாலும் போற்றிடும் அருளாலும்
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வந்து சேரும்.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ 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 அண்ணங்கள உங்களோட பெருங்கொல்லையா ஆலோலம் பாடுவது. நீ ஒரு பப்புன்னு உனக்கிட்ட நாடகத்தை கொடுத்து உன்னைய கூட்டியா இருக்கா அவர் ஊருக்கு தலையில ஓட்ட
அவளு
தவளை சவக்க
அண்ணங்கள உங்களோட பெரும் சொல்லையா, ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா.
அடுத்தவங்க சொத்து மேல என்ன?
ஆமா, எதையும் மீசுறீங்களா?
தயவு செய்து எங்க அண்ணனை, எங்க அப்பா நம்பிராஜனுக்கு தகவல் தகவல் சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட சொல்லுங்க.
நொண்டி
நம்பிராஜனுக்கு தான் கொட்டை போச்சாமா?
என்ன போச்சு?
கொட்டை போச்சா?
அண்ணன் என்ன சொல்ல வருதா? தகவ கொட்டையில அடிபட்டுருச்சு.
இல்ல அது
அந்த பையன்
எப்படி ஏதாவது
இல்லம்மா,
அந்த பையன் அந்த பையனா இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அது டாக்டர் ஸ்கேன் எடுத்து வச்சிருக்கேன் வா.
உலக்கைய தூக்கிட்டு போகும்போது
ஏய் நீ என்னன்னு வேப்ப கொட்டைக்கிற, அந்த பிள்ளை தாவா கொட்டைக்கிறா, அந்த பையன் அது இல்லைங்கிறாப்புல, என்னதான் பிரச்சனை?
புளிய கொட்டை பாருங்க, புளிய கொட்டை நீங்க பாருங்க.
அம்மா அது இல்லம்மா, அப்பா உலக்கைய தூக்கிட்டு ஓடி இருக்காரு நம்பிராஜ.
அது இல்லையா?
வானம் தோட்டி வச்சிருக்காச்சு, அதுல பட்டு போச்சு.
இதுல யாருடா பப்புனுப்ப?
நம்ம எல்லாருமே
கோடை இடி முழங்கும் கொட்டு மேல கேட்கும் கூட ஒலிக்கிறதே நானும் பாடும் பாட்டு. வேலிமலை சாரல் உன்னைய வச்சுக்கிட்டு நாங்க ஏய் ஏன் உன்னை சப்பாடி மாதிரி நிக்கிற?
ஏம்மா என்ன மூணு வந்தோம்.
இப்படி ஆடின வாக்கில் நின்றுட்டாப்புல. இது இப்பத்தே உனக்கு தெரியுமா?
உண்மையை சொல். அப்ப இருக்கா?
ஆபரேஷன் பண்ணி ஆபரேஷன் பண்ணிட்டாப்லையா?
உள்ள ஒருத்தன் அப்படித்தான் படுத்து கிடக்கேன்.
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
அப்படி யாராவது வந்தாங்களே ஆனால்
வேலையை வெட்டி அடைச்சிடவா?
ஏன் முள்ள வட்டி ஆளை போட்டு அடைக்கல?
இல்ல ஏதாவது பண்ணிடு.
ஐயோ அந்த குடும்பம் தான் நடந்துகிட்டு இருக்குன்னே நம்ம வீட்டுல.
அப்ப அந்த சாமியார் வரட்டும்.
வாழ்ற வீட்டுல முள்ள வெட்டி அடைக்கிறாங்கன்னே. அந்த பிரச்சனை அப்படியே இருக்கட்டும். மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க.
உனக்கு அதிரசம், அந்த பிள்ளைக்கு முறுக்கா?
எதுக்கு எதுக்கு?
பூந்தி
ஏதோ ஆசை அதிரசம் வாங்க சொன்னியே.
அது எனக்கு பிடிக்காது.
எனக்கு பால்கோவா தான் பிடிக்கும், வாங்கிட்டு வந்து.
எனக்கு கொழுக்கட்டை தான் பிடிக்கும், வாங்கிட்டு வந்தாங்க.
உன் பல்ல பார்க்கும் போது
அப்படியே எரிச்சலத்தை வருது எனக்கு. எல்லாரும் போலாமா? வாயை நல்லா வையினே.
எல்லாம் மூணு பேத்துக்குமே.
மாசமா இருக்கு பொம்பளை முகரையில முழிச்சிட்டு போங்க தா.
ராதா வாய ஒழுங்கா வையின்றல்ல. கொரம்பேட்டை ராணிப்பேட்டை தெனாப்பேட்டை பட்டா ராப் கேட்டார்டா.